வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தன் என்று சொல்ல சொல்ல கவலையும் இல்லை, அந்த கந்தன் அருள் பெறுவதுவே வாழ்க்கையின் எல்லை, நம் வாழ்க்கையின் எல்லை. கந்தன் என்று சொல்ல சொல்ல கவலையும் இல்லை, அந்த கந்தன் அருள் பெறுவதுவே வாழ்க்கையின் எல்லை, நம் வாழ்க்கையின் எல்லை. ஞானங்கொள் பொறிகள் கூடி வானிந்து கதிரிலாத நாடண்டி நமச்சிவாய வரையேறி நாவின்ப ரசமதான ஆனந்த அருவி பாய நாதங்கொள்ளொடு குலாவி விளையாடி ஊனங்கள் உயிர்கள் மோக நான் என்பதறிவிலாமல் ஓமங்கியுருவமாகி இருவோரும் ஓரந்த மருவி ஞானமாவிஞ்சை முதுகி நேரி லோகங்கள் வலமதாட அருள் தாராய், லோகங்கள் வலமதாட அருள் தாராய். தேனங்கொள் இதழிதாகி தாரிந்து சலிலவேணி சீரங்கனெனது தாதை ஒரு மாது சேர்பஞ்ச வடிவி மோகி யோகங்கொள் மவுன ஜோதி சேர்பங்கின் அமலநாதன் அருள்பாலா. கானங்கள் வரைகள் தீவு ஓதங்கள் பொடிய நீல காடந்த மயிலில் ஏறி முருகோனே. காமன் கை மலர்கள் நாண வேடம் பெண் அமளி சேர்வை கானெங்கள் பழனி மேவு பெருமாளே, கானெங்கள் பழனி மேவு பெருமாளே. கந்தன் என்று சொல்ல சொல்ல கவலையும் இல்லை, அந்த கந்தன் அருள் பெறுவதுவே வாழ்க்கையின் எல்லை, நம் வாழ்க்கையின் எல்லை. ஊனங்கள் உயிர்கள் மோக நான் என்பதறிவிலாமல் ஓமங்கியுருவமாகி இருவோரும் ஓரந்த மருவி ஞானமாவிஞ்சை முதுகின் ஏறி லோகங்கள் வலமதாட அருள் தாராய், லோகங்கள் வலமதாட அருள் தாராய். கந்தன் என்று சொல்ல சொல்ல கவலையும் இல்லை, அந்த கந்தன் அருள் பெறுவதுவே வாழ்க்கையின் எல்லை, நம் வாழ்க்கையின் எல்லை.
கந்தன் என்று சொல்லச்சொல்ல கவலையும் இல்லை, அந்த கந்தன் அருள் பெறுவதுவே வாழ்க்கையின் எல்லை, நம் வாழ்க்கையின் எல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.